Hi friends, welcome to Hari Eswari's kitchen. Hari Eswari's கிச்சனில் இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறோம். விநாயகருக்கு ரொம்பவே பிடிச்ச பூர்ண கொழுக்கட்டை எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுதான் உங்களோட நான் ஷேர் பண்ண வந்திருக்கேன். வாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். உங்கள் எல்லாருக்கும் ஈஸியாக புரிகிற மாதிரி நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லித்தரேன். ஓகேங்களா? நம்ம எல்லார் வீட்லையுமே ரேஷன் அரிசி இருக்கும் இல்லையா, அதனால் ரேஷன் அரிசிலே செய்யலாம்னு சொல்லிட்டு ரேஷன் அரிசியில் தான் செய்கிறேன். ரேஷன் அரிசியில் செஞ்சால் சூப்பராக வரும். நம்ம வந்து இரநூறு கிராம் அரிசி எடுத்திருக்கோம். நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நாலஞ்சு டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் அப்படியே வந்து ஊற வச்சுடுங்க. நல்லா தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்சுடுங்க. ஒரு தட்டு போட்டு ஒரு ஓரமாக வச்சுடுங்க. அடுத்ததாக நம்ம வந்து ஒரு தேங்காவை எடுத்து நான் திருவிட்டேன். தேங்காவை எடுத்து திருவிட்டு அந்த நம்ம எந்த ரேஷன் அரிசி அளந்தோம் இல்லையா ஒரு பவுலில், அதே பவுலில் ஒரு பவுல் எடுத்திருக்கேன் தேங்காய். ஒரு பவுல் தேங்காய் எடுத்திருக்கேன். ஒன்றரை பவுல் வந்து வெல்லம் எடுத்துக்க போகிறேன். இதுதான் மெஷர்மெண்ட்டு. இப்போ வந்து நம்ம பூர்ணம் ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அரிசி ஊறிட்டுருக்கட்டும், பூர்ணம் ரெடி பண்ணிடலாம். ஒரு கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஸ்ட கடாய் வச்சேன். ஒரு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். நெய் போட்டுட்டு அகெயின் வந்து நம்ம திருவி வச்ச தேங்காயை போட்டு கை விடாமல் நம்ம வந்து மிதமான தீயில வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அடி பிடிச்சிட்டு ஒரு மாதிரி கலர் ரொம்ப டார்க்காகிடும். கலந்து விட்டுக்கிட்டே இருக்கும்போது ஒரு மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலர் வரும், வாசனை நல்லா கம கமன்னு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வெல்லத்தை சேர்த்துடலாம். வெல்லம் பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. கட்டி கட்டியாக இருந்தால் வெல்லம் கரைய லேட்டாகும். வெல்லம் கரையிறதுக்குள்ளே பாவு முத்திடுச்சுன்னா கெட்டி தன்மை பட்டுரும். அதனால் வெல்லத்தை நல்லா பொடிச்சு சேர்த்துக்கோங்க. பொடிச்சு நான் அந்த வெல்லம் சேர்த்ததுக்கப்புறமா இதே மாதிரி ரெண்டுமே அப்படியே ஒன்று சேர்ந்து அப்படியே அல்வா பதத்துக்கு வரும். நல்லா கேஸை மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. கையில் வைக்காதீங்க, முறிஞ்சு போயிடும் பாவு. மிதமான தீயில வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கலந்து விட்டுக்கிட்டே வ இருக்கும்போது லேசாக பிசு பிசுப்பு தன்மை மாதிரி தெரியும். கரண்டியில் இப்படி பண்ணும்போதே உங்களுக்கு பிசு பிசுன்னு இருக்க மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் ஒரு மூணு ஏலக்காவை நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய பெரிய ஏலக்காய், அதனால் மூணு போட்டிருக்கேன். நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ரொம்ப நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள், கடாயிலையும் ஒட்டலை, நல்லா திரண்டு வந்துருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுக்கு மேலே நம்ம வச்சுருந்தோம்னா முத்திடும். இப்போ வந்து அது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா அரிசி, ஒன் ஹவர் ஊற வச்சுருந்தோம்ல, அந்த அரிசியை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு கால் பங்கு தண்ணி விட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. மை போல் அரைச்சிக்கோங்க. திரி திரியாக இருக்கக்கூடாது, நர நரன்னு இல்லாமல் நல்லா மை போல் அரைச்சிக்கோங்க. அரை கப்பு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இங்கே முக்கால் கப்பு அரிசி எடுத்ததுனால முக்கால் முக்கால் ஒன்றரை, ஒன்றையோடு ரெண்டு கப்பு தண்ணி. ரெண்டு கப்புக்கு நான் வந்து அரை கப் தண்ணி விட்டு நான் மாவு அரைச்சிட்டேன். ஒன்றரை கப்பு தண்ணி நான் அதில் சேர்க்க போகிறேன். ஒன்றரை கப் தண்ணி, ஒரு கடாய், கனமான கடாய் வச்சுக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ஒன்றரை கப்பு தண்ணி விட்டுருக்கேன்.
அகெயின் வந்து ஒரு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். கூடவே நம்ம வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயிலும் நெய்யும் எதுக்காக நம்ம போடுறோம் அப்படின்னா நல்லா வந்து கொழுக்கட்டை ஷைனிங்காக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். அகெயின் வந்து அந்த கடாயில் வந்து ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் நம்ம அதை சேர்க்குறோம். அதனால் இப்போ மாவு நல்லா தண்ணி காஞ்சதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சிருந்த மாவை எடுத்து நல்லா அந்த தண்ணியில் விட்டு கை விடாமல் கலந்து விடுங்க. கை விட்டுட்டிங்க அப்படின்னா கட்டிப்பட்டு போயிடும். அதனால் கட்டிப்படாத அளவுக்கு நல்லா இந்த மாதிரி ஒரு மரக்கரண்டி வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கலந்து விட்டிங்கன்னா எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து மாவு வந்து நல்லா கெட்டியாக சுருண்டு வரும். மாவு வந்து பாதி இதுலேயே வெந்துடும். மிக்சி ஜாரையும் கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டேன் நான். கொஞ்சமாக கழுவி சேர்த்துட்டேன், வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டேன். கலந்து விட்டதுக்கப்புறமா எல்லாம் மாவுலாம் கலந்து நல்லா வெந்து வந்துருச்சு. வெந்து வந்தது மட்டும் இல்லாமல் நல்லா வந்து பூர்ண கொழுக்கட்டைக்கு தேவையான பதமாகவும் கரெக்டாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தொட்டு பார்த்தோம் அப்படின்னா கையில் ஒட்டக்கூடாது. நம்ம கூழுலாம் ஆக்கினா தொட்டு பார்ப்போம் இல்லையா, அது மாதிரி தொட்டு பார்த்தோம்னா கையில் ஒட்டக்கூடாது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி நான் வச்சுட்டேன். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருந்தேன். சூட்லேயே நல்லா கு கும் அப்படியே குமிங்கி வெந்துடும், கொஞ்சம் கொஞ்சம் வேகாமல் இருந்தால் கூட. அப்போது இப்போ தட்டு எடுத்துட்டு அதிலேருந்து மாவு எடுத்து ஒரு தட்டில் போட்டுட்டு கையில் எண்ணெய் தடவிக்கிட்டு மாவு வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். கொஞ்சம் ஆறிட்டதுக்கப்புறம் தான். ஒரு பத்து நிமிஷம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சுருந்தோம் இல்லையா, கொஞ்சம் ஆறி தான் இருக்குது, வெது வெதுப்பாக இருக்குது. இப்போது இப்போ இந்த நேரத்தில் கையில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா இந்த மாதிரி மசாஜ் கொடுக்குற மாதிரி நல்லா வந்து சாஃப்டாக நல்லா மடித்து மடித்து போட்டு நல்லா பிசையணும். பிசைஞ்சிங்க அப்படின்னா சாஃப்டாக இருக்கும் மாவு. எந்த அளவுக்கு நீங்கள் இந்த மாவு வந்து சாஃப்டாக நீங்கள் பிசைறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கொழுக்கட்டை வந்து சாஃப்டாக இருக்கும். சில பேர் வந்து கொழுக்கட்டை செஞ்சாங்கன்னா செய்யும்போது சாஃப்டாக இருக்கும், ஆறினதுக்கப்புறம் ஒரு மாதிரி வெடித்த மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி கட் கல் மாதிரி இருக்கும் மேலே இருக்கிறது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் எப்போவுமே ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருந்தாலுமே சாஃப்டாகவே இருக்கும், நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும். வயசானவங்க கூட ஈஸியாக சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இருக்கும் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா. இப்போ பாருங்கள், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் இல்லையா, இலகின பதத்தோடு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணதுனால எவ்வளோ இலக்கமாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இலக்கமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம பூர்ணம் உள்ளே வைக்கிறது கரெக்டாக இருக்கும். பூர்ணம் முத்தி போச்சுன்னா கல் மாதிரி கமர் கட்டு மாதிரி ஆகிடும், நம்மளால் வந்து உள்ளே வைக்க முடியாது. நீங்கள் எதுக்காக இந்த பால் பாலாக உருட்டி வச்சுருக்கேன் அப்படின்னா, மாவில் கை வச்சுட்டு இதை அப்பப்போ உருட்டி எடுத்து வைக்கும்போது மேலெல்லாம் கலர் சேஞ்ச் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டு பால் பாலாக உருட்டி வச்சுக்கோங்க. மாவையும் அதே மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி பால் பாலாக உருட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கும்போது ஈஸியாக இருக்கும் நம்ம செய்கிறதுக்கு. நம்ம வந்து சொப்பு மாதிரி செஞ்சு நம்ம மடித்து கிடிச்சிலாம் போட போகிறதில்ல, அந்த கஷ்டம்லாம் நமக்கு வேணாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக அந்த சொப்பெல்லாம் செய்யாமலே ஈஸியாக நம்ம தட்டை தட்டுற மாதிரியே தட்டிட்டு அழகாக நம்ம செய்ய போகிறோம். அதுதான் உங்களுக்கு ஈஸி மெத்தடில் சொல்லித்தர போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். பிகினர்ஸ் கூட சூப்பராக செய்யலாம்.
நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி வாழை இலை கீழே ஒரு வாழை இலை போட்டுருங்க, ஆயில் அப்ளை பண்ணிவிடுங்க. மேலே ஒரு உருண்டை வச்சுருங்க. அதுக்கு மேலே இன்னொரு வாழை இலை வைக்கும்போது அதுலேயும் ஆயில் அப்ளை பண்ணிட்டு போட்டுட்டு அந்த கிண்ணத்தை வச்சு தட்டை செய்வோம் இல்லையா, அதே மாதிரி செஞ்சுருங்க. அகெயின் வந்து ஒரு உருண்டையை எடுத்து வச்சுருங்க, பூர்ணம் எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு இலையை அப்படியே மடித்து போடுங்க. இலையை அப்படி மடித்து போட்டிங்க அப்படின்னா சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். டிசைன் கொடுக்குற வேலை தான் நமக்கு. நீங்கள் எப்படி வேணாலும் டிசைன் கொடுத்துக்கலாம். கையிலேயே கொடுக்குறதாலும் கொடுத்துக்கலாம். ஃபோர்க் வச்சு அப்படியே சைடில் வந்து அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அது ஒரு டிசைன் மாதிரி வரும். நம்ம விருப்பம் தான், என்ன மாதிரி டிசைன் உங்களுக்கு கொடுக்க விருப்பம் இருக்கோ அந்த மாதிரி டிசைன் அப்படியே அப்படியே மடித்து கூட விடலாம். கீழே இருக்கிற பாகத்தை தூக்கி அப்படியே மடித்து மடித்து மேலே விட்டிங்கன்னா அது கூட ஒரு டிசைன்ஸ் டிசைனாக வரும். அந்த மாதிரி நீங்கள் சூப்பராக செஞ்சிடலாம். எவ்வளோ ஈஸியாக நான் செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக செஞ்சு வச்சுருக்கேன். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். அந்த மெத்தடில் தான் உங்களுக்கு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? நம்மளால் முடியாது வராது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. கண்டிப்பாக ஒரு வாட்டி செஞ்சிட்டிங்கன்னா மறு தடவை ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள், இதே மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இன்னொரு உருண்டை எடுத்து வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு அகெயின் பூர்ணம் வச்சுக்கோங்க. மெல்லமாக அப்படி தடவி விடுங்க. ஆயில் அப்ளை பண்ணிட்டு போட்டிங்க அப்படின்னா வாழை இலை ஒட்டாமல் அப்படியே வாழை இலை எடுத்தோம்னா ஈஸியாக வரும். பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக வந்துடுச்சு. நம்ம கையில் பண்ணால் கூட இவ்வளோ மெல்லிசாக பண்ண முடியாது. இப்போ இந்த மாதிரி பதன் பண்ணிவிட்டு நடுவில் அதை வச்சுருங்க. சிலிண்டர் ஷேப்பில் ச அந்த பூர்ணம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை சிலிண்டர் ஷேப்பில் வச்சுட்டு அப்படியே மடித்து லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுத்துருங்க. சைடில் அழுத்தம் கொடுத்துட்டு நம்ம டிசைன் பண்ணிக்க வேண்டியது தான். ஃபோர்க் வச்சு டிசைன் பண்ணுங்கள், கையிலேயே டிசைன் பண்ணுங்கள், எப்படி வேணாலும் உங்களுக்கு தோணுதோ அந்த மாதிரி டிசைன்ஸ் பண்ணிக்கலாம், நம்ம விருப்பம்தான். இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா இருக்குங்க கொழுக்கட்டை, சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ஈவினிங் வரைக்கும் வச்சுருந்தீங்களாலும் மறுநாள் வச்சுருந்தா கூட உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். ஒரு மாதிரி வர வரன்னு இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்காக ஈஸி மெத்தடில் உங்களுக்கு ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்துருக்கேன். பொறுமையாக விளக்கமாக சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோ பெருசானாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாம் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? உங்களுக்காக நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ண போகிறேன். நிறைய வீடியோ உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. நிறைய போஸ்ட் பண்ணியும் இருக்கேன். எல்லா வீடியோவும் பாருங்கள். பார்த்துட்டு எங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க, உங்களுடைய ஆதரவு கொடுங்க, உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க. அப்போ தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க நிறைய வீடியோஸ் அப் அப்லோட் பண்ணுறதுக்கு. எங்களை மாதிரி ஒரு சின்ன யூடியூபர்ஸ்க்கெல்லாம் நீங்கள் கொடுக்கறது இந்த மோட்டிவேஷனுக்கு மோட்டிவேஷனாக இருக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கறதே நம்ம வீடியோவை நிறைய பேர் பார்த்துருக்காங்க, நம்ம செய்கிறதையும் பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷந்தான். அகெயின் அகெயின் வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்காக தான் சொல்ல வரேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்து சொப்பு மாதிரி செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி கையிலே செய்யலாம். உடனே நான் கையில் செஞ்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறேன். அந்த மாதிரி செய்யலாம், கையிலையும் இந்த மாதிரி செய்யலாம்.
இந்த மாவு வந்து பக்குவமாக அரைச்சிருக்கிறதுனால நம்ம எப்படி செஞ்சாலும் நமக்கு வந்து பக்குவமாக வருங்க. இந்த மாதிரி செஞ்சாலும் வரும், அந்த இது தட்டை மாதிரி தட்டி செஞ்சாலும் வரும். ஏன்னா மாவு வந்து பக்குவமாக இருக்குது. மாவோட பக்குவம் தான் கரெக்டாக இருக்கணும். இதுலேயே மோதகம் டைப் செய்யலாம், உருண்டை மாதிரி செய்யலாம். நான் வந்து மோதகம் மாதிரி செய்வேன், உருண்டை மாதிரியும் செஞ்சு வைப்பேன், விதவிதமாக செய்வேன் நான். அதனால் வந்து உங்களுக்கு மோதகம் மாதிரி செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இதுலேயும் மோதகம் செஞ்சிடலாம். மோதகத்துக்காக நான் ஒரு அச்சு கூட வாங்கி விற்கலைங்க, இது வரைக்கும் வாங்கலை, இனிமேல் தான் வாங்கணும்னு நினச்சிட்ருக்கேன். கையிலே தான் செஞ்சிட்ருக்கேன், இத்தனை வருஷமாக கையில் தான் செஞ்சு நான் சாமி கும்பிட்றேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்து மேலே இருக்கிற முனையில் இருக்க மாவை கிள்ளி எடுத்துருங்க. கிள்ளி எடுத்துகிட்டு அழகாக வந்து மோதகம் மாதிரி பண்ணிவிட்டு இதுலேயும் வந்து ஃபோர்க்கு வச்சு டிசைன்ஸ் கொடுக்கலாம், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பார்த்திங்களா, சூப்பராக இருக்குல்ல மோதகம். விநாயகருக்கு பிடிச்ச மோதகம், கொழுக்கட்டை, பூர்ண கொழுக்கட்டை எல்லாமே நீங்களே உங்கள் கையால் செஞ்சு சாமிக்கு இந்த வருஷம் கும்பிட்டு கும்பிடுங்க. ஏதாவது டவுட் அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நல்லா வந்தது அப்படின்னாலும் எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் உங்கள் ஃபீட்பேக், ஓகேங்களா? பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துட்டு. ஃபோர்க்கை வச்சு அப்படியே கொஞ்சம் டிசைன் கொடுத்துடலாம். நம்ம விருப்பம் தான், நமக்கு என்னென்ன தோணுதோ அப்படிலாம் செஞ்சிடலாம். அவ்வளோதான். சூப்பராக இருக்கும் அப்படி பண்ணும்போது பார்க்குறதுக்கு. சுற்றி வரி வரியாக இருக்கும், அது ஒரு டிசைன் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி செஞ்சுடுங்க. மாவு மட்டும் கரெக்டாக தண்ணி ஒன்றுக்கு ரெண்டு தான் வைக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு கால் டம்ளர் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதிகமாக வைக்காதீங்க, ரொம்ப தண்ணி ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வராது. தண்ணியோட அளவு முக்கியம். அதில் அதே மாதிரி கொஞ்சம் நெய் நெய் ஆட் பண்ணணும். நெய் ஓவராக சேர்த்தாலும் நெய் ஃப்ளேவர் ஓவராக இருக்கும், திகட்டும், ஒன்று ரெண்டுக்கு மேலே சாப்பிட முடியாது. ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி வெள்ளைப்பா நம்ம பூர்ணம் செய்கிறோம் இல்லையா, அதுவும் இலக்கமாக இருக்கணும், ரொம்ப கட்டி தன்மை ஆகிடக்கூடாது. இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ ஃபாலோ பண்ணி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு சூப்பராக வரும் பூர்ண கொழுக்கட்டை. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்காக நான் வந்து சிரமப்பட்டு எவ்வளோ அழகாக செஞ்சு காட்டியிருக்கேன். அதனால் நீங்கள் உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தாலும் சொல்லுங்கள், இல்லை குறை நிறைய எது இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா அந்த வீடியோ நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க. பார்த்திங்களா, மடித்து மடித்து விடுற டிசைன் இது. இது முதல்லலாம் அப்படி தான் செய்வாங்க. எங்கள் ஆயெல்லாம் செய்யும்போது இப்படி தான் செய்வாங்க, மடித்து மடித்து விடுவாங்க.
அந்த மாதிரி கையை வச்சு மடித்து மடித்து விடுவாங்க. சூப்பராக இருக்கும். அது கூட நம்ம வாழை இலையில் வச்சு மடித்து செஞ்சு வச்சு நம்ம வேக வச்சோம்னா சூப்பராக டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. வாழை இலையோட மணம் வந்து அதில் இறங்கியிருக்குமா, அது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும் அது. அந்த மாதிரி வாழை இலையில ரெண்டு மடித்து வச்சுருக்கேன் நான். ஏன்னா வா சாமி கும்பிட்றதுக்காக வாங்கின வாழை இலை மீதி இருந்தது ஒரு இலை. அதனால் அந்த இலையை வேஸ்ட் பண்ண வேணான்னு சொல்லிட்டு அந்த இலையே கட் பண்ணி போட்டு அந்த இலை மேலேயே வச்சு வேக வச்சுட்டேன். ரெண்டு வந்து வாழை இலை மடித்து கூட வச்சுருக்கேன் நான். டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதனால் வாழை இலை மடித்து வச்சுருக்கேன். பாருங்கள், சூப்பராக வெந்துடுச்சுங்க. தண்ணி ஊற்றி மேலே இருக்க மேலே இருக்க தட்டு வைங்க, அடியில் இருக்க தட்டு வைக்காதீங்க, ஓகேங்களா? மேலே இருக்க தட்டு வைங்க, இல்லைன்னா தண்ணி வந்து தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். அதுக்காக தான் மேலே இருக்க தட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். வச்சுட்டு வாழை இலையிலையும் ரெண்டு மூணு வச்சு அதுவும் வச்சுருக்கேன் ஒரு ஓரத்தில். பூர்ண கொழுக்கட்டை வச்சுருக்கேன், உருண்டை வச்சுருக்கேன், மோதகம் வச்சுருக்கேன். எல்லாமே வச்சு ரெடி பண்ணி எடுத்து இப்போ தட்டில் வச்சுட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக. நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு உங்கள் வீட்டில் சாமி கும்பிடுங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.